அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாங்கள் என்னத்தை பார்க்க போகின்றோம் என்று சொன்னால், கடந்த 22ஆம் திகதி வெலிகம பிரதேச சபை தலைவர் வசந்த விக்ரமசேகர இனம் தெரியாத நபர்களால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அவருடைய படுகொலை தொடர்பாக விசேட போலீஸ் பிரிவுகள் நியமிக்கப்பட்டு அவர்கள் கொலையாளியை தேடும் முயற்சியில் ஈடுபட்டிருந்தார்கள். அந்த முயற்சியில் நேற்றைய தினம் 4 சந்தேக நபர்கள் அவர்களால் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அந்த கைது செய்யப்பட்டவர்கள் இந்த கொலை தொடர்பாக வழங்கிய திடுக்கிடும் தகவல்களை பற்றி இந்த காணொலியில் நாங்கள் பார்ப்போம். கடந்த 26ஆம் தேதி, அதாவது நேற்று காலை போலீசாருக்கு கிடைத்த தகவலின்படி கெக்கிராவ பகுதியில் இருந்த வீடொன்றில் சந்தேகத்துக்கு இடமாக 4 பேருடைய நடமாட்டம் இருப்பதாக போலீஸ் அவர்களை அங்கே கைது செய்வதற்கு சென்றிருந்தார்கள். அவ்வாறு கைது நடவடிக்கையின் பொழுது 4 பேரில் ஒருவர் போலீசாரை தாக்கிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். அவ்வாறு தப்பிச் சென்றவரை போலீசார் கைது செய்வதற்காக பொதுமக்களுடைய உதவியை நாடியிருந்தார்கள். அவருடைய புகைப்படத்தை சமூக வலைதளங்களில் இட்டு இவரை காண்பவர்கள் தமக்கு அறிவித்தருமாறு கூறியிருந்தார். அந்த வகையில் அவர் நேற்று மாலை, அதாவது 26ஆம் தேதி மாலை பொதுமக்களின் உதவியுடன் மகரகம பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். மேலும் போலீசார் அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் அத்தாக்குதலை அவரே செய்திருந்ததாகவும் இத்தாக்குதலானது துபாயில் இருந்து நெறிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மிதிகம ருபான் மற்றும் சுட்டியின் நெருங்கிய நண்பன் மூலம் இத்தாக்குதலுக்கான ஒப்பந்தம் எட்டப்பட்டுள்ளதாகவும் இக்கொலையை செய்து முடிப்பதற்கு 1.5 மில்லியன், அதாவது 15 லட்சம் ரூபாய் வரை பணம் பேசப்பட்டு அது கொலைக்கு முன்பே அவர்களிடம் வழங்கப்பட்டிருந்ததாகவும் கூறப்படுகிறது. இக்கொலையாளியானவர் 26ஆம் தேதி காலை, அதாவது நேற்று காலை போலீசாரிடமிருந்து தப்பி கெக்கிராவை பகுதியிலிருந்து கொழும்பு போர்ட்டிற்கு வந்து அங்கு ஐஸ் போதைப் பொருளை கொள்வன செய்வதற்காக பல மணி நேரம் அலைந்து திரிந்ததாகவும் அங்கு அந்த ஐஸை கொள்வனவு செய்ய முடியாதால் பொரள, தெமட்டகொட ஆகிய பிரதேசங்களில் சென்று ஐஸ் போதைப் பொருளை தேடியதாகவும் அங்கும் அப்போதைப் பொருள் கிடைக்காதன் காரணமாக திரும்பவும் கொழும்பு போர்ட்டிற்கு வந்து அங்கே நின்று பின்பு தெமட்டகொட பஸ்ஸில் ஏறி மாத்தறைக்கு செல்ல அவர் இருந்த வேளையில் துபாயிலிருந்து மாத்தறைக்கு செல்ல வேண்டாம் என்று பணிப்பு அவருக்கு வந்தபடியால் அவர் அங்கிருந்து கொட்டாவையில் இருந்து மகரகம சென்றுள்ளார். பல மணி நேரம் அங்கு அவர் திரிந்ததன் பின்பு அவருக்கு வழங்கப்பட்ட கட்டளையின் பிரகாரம் கொலைக்கு முன்பு பாவித்த செல்போனை எறிந்துவிட்டு புதிய போன் ஒன்றை வேண்டுவதற்காக கடையொன்றுக்குள் சென்றிருந்தார். அவ்வாறு கடைக்குள் சென்றவர் திரும்பி வரும் வேளையில் பஸ்ஸில் அந்த வழியால் பயணித்த புலனாய்வுத்துறை அதிகாரி தனது வேலை முடிந்து வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த தருணம் இவரை அங்கு கண்டுள்ளார். பஸ்ஸிலிருந்து அவரை கண்டதும் அவர் பஸ்ஸிலிருந்து இறங்கி அவரை துரத்தி செல்லும் பொழுது அவர் ஒரு கடையிலிருந்து ஒரு போனை திருடிவிட்டு தப்பி சென்றுள்ளார். அந்த போன் திருடியதை கண்ட பொதுமக்கள் அந்த அலுவலகருடன் சேர்ந்து அவரை பிடித்து அங்கு போலீசாரிடம் அவர்கள் ஒப்படைத்திருந்தார். இவரிடம் விசாரித்ததின் அடிப்படையில் இவர் ஆரம்ப கல்வியை மட்டும் கற்றுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. மேலும் இவர் கொலையை நடத்திவிட்டு அங்கிருந்து வேறொருவருடன் ஒரு மோட்டார் பைக்கில் பயணம் செய்து இடையில் அந்த பைக்கிலிருந்து மாறி வேறொரு பைக்கில் சென்றதாக கூறப்படுகின்றது.
மேலும் இவர்கள் அந்த கொலையை புரிவதற்காக இவருடைய மனைவியும் சேர்ந்து மொத்தம் மூவராக அந்த கொலை சம்பவம் நடைபெற்ற இடத்துக்கு வந்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. 15 லட்சம் பணம் கைமாறப்பட்டதாக கூறப்படினும் 3 லட்சமே அவரிடமிருந்து கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. மற்றும் 12 லட்சம் அவருடைய மனைவியிடமிருந்தே போலீசார் கைப்பற்றியிருக்கிறார். இவை இந்த கொலையாளியால் கூறப்பட்ட அடிப்படை தகவல்களாக கூறப்படுகின்றது. மேலும் விசாரணையில் என்னென்ன தகவல்கள் வெளிப்படுகிறது என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.